Hi friends, Nithya பையன் லைவ்ல இருக்கேன், வாங்க. Hi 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 hi. என்னன்னு தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நித்யா பையன் லைவ்ல இருக்கேன், வாங்க. Hi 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 friends, வாங்க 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 வாங்க. ப்ளீஸ் வரவங்க கொஞ்சம் comment பண்ணுங்க. வாங்க வாங்க. நித்யா பண்ணி லைவ்ல இருக்கேன், வாங்க. வர்றவங்க கொஞ்சம் comment பண்ணுங்க ப்ளீஸ். எல்லாத்துக்கும் good morning, good morning, good morning, good morning. வாங்க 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 வாங்க. Good morning, good morning, good morning friends. வாங்க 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 வாங்க. நித்யா பையன் லைவ்ல இருக்கேன், வாங்க. Good morning friends. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க. யாருமே காணோம். வாங்க வாங்க வாங்க. Hi hi hi, good morning, good morning, good morning friends. வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். நித்யாப்பன் லைவ்ல இருக்கேன், வாங்க வாங்க. Good morning, good morning. Please வரோம் கொஞ்சம் comment பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க. நித்யாப்பன் லைவ்ல இருக்கேன், வாங்க வாங்க பேசலாம். Good morning, good morning, good morning, good morning.
Good morning. வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க வாங்க. Good morning, good morning, good morning. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். வரோம், கொஞ்சம் சேட் பண்ணுங்க ப்ளீஸ். comment பண்ணுங்க. comment பண்ணாதான் யார் வந்திருக்கீங்க வரல அப்படின்னு எனக்கு தெரியும். வாங்க பேசலாம். ஒரு ஹாய் சொல்லுங்க. செல்ஃப் இன்ட்ரோ கொடுங்க. வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க வாங்க. ப்ளீஸ் வர்றவங்க கொஞ்சம் comment பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ கமெண்ட்ல யாரும் பண்ண மாட்டீங்களா? அழகா இருந்தாதான் எல்லாம் பண்ணுவீங்களா? வருவீங்களா? சரி comment பண்ணுவீங்களா? லைனுக்கு வருவீங்களா? அழகா இல்லைன்னா யாரும் வரமாட்டீங்களா? ம் வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். நித்யாப்பன் லைவ்ல இருக்கேன். வாங்க comment பண்ணுங்க. எல்லாம் அழகா இருந்தாதே comment பண்ணுவீங்களா? ஆ வாங்க comment பண்ணுங்க. ஒரு ஹாயாவது சொல்லுங்க. வாங்க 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 வாங்க. இல்லைன்னா நான் போய் நாடகமாவது பாக்குறேன். யாரும் வரலைன்னா. நந்தினி போட்டிருக்காங்க. நந்தினி நல்ல சீரியல் நல்லா போயிட்டு இருக்கு. ஃபைனல். யாரும் வரல, நாடகமாவது பாக்குறேன். யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, தயவு செய்து எனக்கு கொஞ்சம் comment பண்ணுங்களே. அப்பதான் நான் பேச முடியும். ஒரு செல்ஃப் பண்றையாவது கொடுங்க. அப்பதானே எனக்கு யாரு என்னன்னு தெரியும். ப்ளீஸ் comment பண்ணுங்க. எல்லாத்துக்கும் good morning. Have a nice day today. Hi hi hi. Good morning, good morning. Please you say good morning only. வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க சேட் பண்ணுங்க, comment பண்ணுங்க ப்ளீஸ். எங்க லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். வாங்க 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 வாங்க. comment பண்ணுங்க. வர்றவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க, ப்ளீஸ் comment பண்ணுங்க சார். துணி மடிச்சிட்டு இருக்கேன், நிறைய துணி இருக்கு. ஒரு ரெண்டு மூணு நாலு நாள் ஆச்சு துணி மடிச்சு. அதனால இப்போ என்ன பண்ணிச்சு, உட்காந்து துணி மடிச்சுட்டு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். வாங்க வாங்க வாங்க. வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா சார்? ஒருத்தவங்க இருக்கீங்க, அது யாரும் எனக்கு தெரியல. கொஞ்சம் comment பண்ணீங்கன்னா நான் யாருன்னு கண்டுபிடிச்சிடுவேன். வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. நான் பார்க்குறேன், அழகா இருக்கிறவங்க பக்கம் தான் நீங்க எல்லாம் போவீங்களா? comment பண்ணுவீங்களா? லைக் பண்ணுவீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? எங்களை மாதிரி ஆள்லாம் பார்த்தா நீங்க ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்களா? லைக் பண்ண மாட்டீங்களா? ம் ஏங்க சார், ஏங்க சார் சொல்லுங்க. ம் சரி, எல்லாத்துக்கும் good morning, have a nice day. எல்லாம் சாப்பிட்டீங்களா? காலையில சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சார் அண்ட் மேடம்? comment பண்ணுங்க சார். ஒரு ஹாயாவது சொல்லுங்க சார். எங்க எங்க வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா கொஞ்சம் comment பண்ணுங்க. எந்த ஊருன்னு கேளுங்க, சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லாம இருக்கீங்களே. ம் சரி, நீங்க சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வாங்க வாங்க, நித்யாப்பன் லைவ்ல இருக்கேன், வாங்க பேசலாம். நல்லா பாருங்க, காத்து பயங்கரமா அடிக்குது. அங்க எப்படி காத்து? காத்து அங்கெல்லாம் பயங்கரமா அடிக்குதுங்களா? வாங்க வாங்க, நித்யாப்பன் லைவ்ல இருக்கேன், வாங்க. எங்களையும் கொஞ்சம் பாருங்க. நீங்களாம் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதான் நாங்கள் கொஞ்சம் உங்க புண்ணியத்து நல்லபடியா வர முடியும். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த ஃபிங்கர் அந்த தம்பு இருக்கு பாத்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க, லைக் விழுகும். கொஞ்சம் லைக் பண்ணுங்களே. வாங்க வாங்க வாங்க, நித்யாப்பா லைவ்ல இருக்கேன், வாங்க. அந்த தம்பு கொஞ்சம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெரிய ஃபிங்கர் இப்ப இருக்கு சில சிம்பிள்ஸ் காமி பாத்தீங்களா, அதை கொஞ்சம் கிளிக் பண்ணீங்கன்னா லைக் வரும். கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. வரீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு ஹாயாவது சொல்லுங்க, ஒரு குட் மார்னிங்காவது சொல்லுங்க. வர்றவங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வாங்க வாங்க. நான் ஒரு கடையில வியாபாரம் பண்ற மாதிரி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கேன், யாரும் வரமாட்டேங்கிறீங்க. ம் ஏன் எல்லாம் அழகா இருக்க பக்கமே போவீங்களா? நாங்களாம் அசிங்கமா இருக்கோம், எங்க பக்கம்லாம் வரமாட்டீங்களா? ம் வாங்க வாங்க, ஒரு சேட் பண்ணு, comment பண்ணுங்க ப்ளீஸ். வர்றவங்க உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்க, என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்குவீங்களே. comment பண்ணுங்க ப்ளீஸ். அப்பதான் எனக்கு யாரு என்னன்னு தெரியும்.
வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் comment பண்ணுங்க சார். வர்றவங்க கொஞ்சம் comment பண்ணுங்க. பாப்பா தூங்கிட்டு இருக்கிறா, அவ எந்திரிச்சா நான் போயிடுவேன். சரிங்களா? ஒரு ஜஸ்ட் ஒரு குட் மார்னிங்காவது சொல்லுங்க சார். பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்குலாம் வெறும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்கெல்லாம் லைவ் போட்டாங்கன்னா சும்மா அப்படியே நிறைய பேர் வர்றாங்க, அப்படியே லைக் பண்றாங்க, சேட் பண்றாங்க. ஆனா எனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒரு சேட் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. ம் ஏன் அப்படி இருக்கீங்க? ம் ஒரு சும்மா ஒரு ஹாய் அது மட்டும் போடுங்களே, ஒரு ஹாயா சொல்லிட்டு போங்களே. வாங்க வாங்க, நித்யாப்பன் லைவ்ல இருக்கேன், வாங்க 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 ஐயா, வாத்தேன் ஐயா. யாரும் வர மாட்டேங்கிறாங்களே. ரெண்டு பேர் இருக்கீங்க, அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ம் Hi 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 hi. ஏன் மடிக்கு வரவே மாட்டேங்குது எனக்கு. ஹாய் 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 ஹாய். வாங்க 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 வாங்க, ஒரு comment பண்ணுங்க, comment பண்ணுங்க வரவங்க எல்லாம். வாங்க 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 வாங்க, ஒரு ஹாயாவது சொல்லுங்க. ம் ம் நாங்களாம் நேச்சராக வரோம், நாங்களாம் நேச்சராக வந்து உங்களை பார்க்கலான்னு வரோம். ஆனால் ஒவ்வொருத்தர்லாம் லிப்ஸ்டிக் போட்டு மேக்கப் பண்ணி வர்றவங்க வர்றாங்க. அவங்ககிட்ட நீங்கள் போய் லைக் பண்ணுவீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா, ம் comment பண்ணுவீங்களா? எங்களை மாதிரி யார்கிட்ட comment பண்ண மாட்டீங்களா? ஏங்க சார் சொல்லுங்க, ஏங்க சார் சொல்லுங்க சொல்லுங்க.
துணி மடிச்சு எத்தனை நாள்? ஆ, ஆமா சண்டே. ஆ சண்டேவா மண்டே மண்டே நினைக்கிறேன். மண்டே தான் துணி மடிச்சேன். டெய்லி வாஷ் பண்றது, ஆனா ஃபோல்டு பண்றதே இல்லை. அதான் இன்னைக்கு வெட்டியா இருந்தேனா, சரி உங்ககிட்ட பேசிக்கிட்டே துணியை மடிச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு மடிச்சுட்டு இருக்கேன். நிறைய துணி இருக்கு, நிறைய நிறைய இருக்கு. Kannan Kannan hi hi hi. வா கண்ணன், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா கண்ணன்? சாப்பிட்டீங்களா கண்ணன்? வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா கண்ணன்? வாங்க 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 கண்ணன். என்ன மெசேஜ் அழிச்சிட்டீங்க? ஏன் என்னாச்சு? சாப்பிட்டீங்களா கண்ணன்? வாப்பா தம்பி, நீயாவது வாப்பா, நீயாவது மெசேஜ் போடுப்பா. வாங்க வாங்க, நித்யாப்பன் லைவ்ல இருக்கேன், வாங்க. கண்ணன், நம்ம அக்கா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியாப்பா? லைக் பண்ணு கண்ணன், லைக் பண்ணு கண்ணன், லைக் பண்ணு, லைக் பண்ணு கண்ணன். வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க. உடஞ்சி போச்சு ஸ்டாண்டு, உடஞ்சிருச்சு. வாங்க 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 வாங்க. நானும் வெளியே போயிடலான்னு பார்க்குறேன். வாங்க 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 வாங்க. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஸ்டாண்டு உடஞ்சிருச்சு.